வணக்கம் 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 மக்களே! நம்மளுடைய பிஎஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளுக்காக வீடு ஒன்று ரொம்ப தரமாக ரெடி பண்ணியிருக்காங்கங்க. எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தரமான கட்டணத்தில் சூப்பராக இந்த ஒரு வீடை கட்டியிருக்காங்கங்க. நம்ம சிலைமான் ரயில்வே ட்ரக் எஸ்எஸ்ஐ நகரில் தான் இந்த ஒரு வீடு அமைஞ்சிருக்கு. வீடை சுற்றியுமே என்னென்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீட்டை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது, மரக்கன்றுகளும் இருக்குங்க. ஸோ பார்க்கும்போதே அட்மாஸ்பியர் அப்படின்றது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க, பசங்க இருக்காங்க, காலேஜ் போகணும், ஸ்கூல் போகணும் அப்படின்னா ரொம்பவே நியர்பை லொக்கேஷன்ஸ்லேயே நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். மொத்தம் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 1150க்கு பண்ணியிருக்காங்கங்க. ஸோ 4 சென்ட்டுக்கு இந்த ஒரு வீடு 2 BHK விட கட்டப்பட்டிருக்குங்க. வெறும் 65 லட்சம் ரூபாய்க்கு தான் இந்த ஒரு வீடு உங்களுக்கு நாங்கள் இப்போ கொடுக்க ரெடியாக இருக்கோங்க. ஸோ ப்ரைஸ் அப்படின்றது நேரில் வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணிக்க முடியும், வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடை பற்றி தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்றைக்கே நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். அவ்வளோ தரமாக இருக்கக்கூடிய அத்தனை ஃபர்னிஷிங் எல்லாமே பார்த்து பார்த்து ரசித்து கட்டியிருக்காங்கங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் தேவைப்படுது, இந்த ஒரு வீடு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இன்றைக்கே நீங்கள் நம்ம பிஎஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கால் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இடத்த வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னாலும் நாங்கள், அதாவது நம்ம பிஎஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கங்க, உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. இடத்த சுற்றியுமே நிறைய வீடுகள் இருக்கிறதால ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்குங்க. ஸோ அக்கம் பக்கத்தில் சொந்தக்காரங்க, அண்ணன் தங்கச்சி இந்த மாதிரி நம்ம இருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த ஒரு அமைப்பும் இருக்குங்க. ஸோ நீங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்குங்க. நீங்கள் அப்படியே என்னோட சேர்ந்து வீடை பார்த்துக்கிட்டே வாங்க. நான் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நியர்பையில் இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். வெறும் கீழடி 2 கிலோமீட்டரில் இருக்குங்க. விரகனூர் ரவுண்டானா வெறும் 3 கிலோமீட்டரில் இருக்குது. வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் வெறும் 5 கிலோமீட்டரில் இருக்குங்க. Madurai to Rameswaram bypass road வெறும் 500 மீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. வேலம்மாள் ஸ்கூல், அதாவது வேலம்மாள் ஸ்கூல் எல்கேஜிலேருந்து +2 வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லை இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், எல்லாமே வெறும் 10 நிமிஷத்தில் நீங்கள் போயிட்டு வந்துடலாங்க. ஸோ இன்டர்நேஷ்னலாக ஆக போகிற நம்ம மதுரை விமான நிலையம் வெறும் 20 நிமிடத்தில் நீங்கள் போயிட்டு வந்துடலாம். ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டியோடு தான் இந்த ஒரு வீடு இப்போ தயாராக இருக்குது. யாருக்கு வாங்கணும் உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா இன்றைக்கே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இந்த வீடை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இல்லை நேரில் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாலுமே தாராளமாக பார்க்கலாங்க. ஸோ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இன்றைக்கே வாங்க. ஃபுல் ஃபர்னிஷிங் பண்ணியிருக்கிறதால பார்த்து பார்த்து ரசிக்கக்கூடிய வகையில் தான் இந்த ஒரு கனவு இல்லத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. உங்கள் கனவு இல்லம் இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னா இன்றைக்கே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நம்ம வீட்டை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இன்றைக்கே சைட்டை விசிட் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸோ தரமானதாக இருக்குது. அதனால் இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லைனாலும் உங்கள் கண்ணில் படும்போது உங்களுடைய தோழர்களுக்கு இந்த ஒரு வீடியோ தேவைப்படலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். உங்களுக்கு மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய வியூ தான் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறைய வீடுகள் நம்ம இடத்த சுற்றி இருக்குது. இவ்வளோ சேஃபாக இருக்கக்கூடிய இடத்துல வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இப்போவும் சொல்கிறேன், ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இந்த வீட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நான் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போவும் சொல்கிறேன், வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.